ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். படித்ததில் சிரித்தது. ஆண் கொசு: டார்லிங், உனக்காக ஒரு சிங்கத்தையே வேட்டையாடி கொண்டு வருவேன். பெண் கொசு: ஓகே ஓகே, போய் தூங்கு. ஆண் கொசு: கண்ணே, உனக்காக ஒரு யானையே அடிச்சு கொண்டு வந்து கொடுப்பேன். பெண் கொசு: சரி சரி, முதல்ல தூங்கு போ. ஆண் கொசு: உன்னை நான் மெர்சிடஸ் கார்ல உட்கார வச்சு பாரிஸ் ரோட்டில் சுத்தி காண்பிப்பேன். பெண் கொசு: என் மேல உனக்கு அவ்வளோ லவ்னு புரியுது டியர், காலையில பேசலாம், போய் தூங்கு. ஆண் கொசு: நீ என்ன நம்ப மாட்டியா? நாளைக்கு உனக்கு 100 கிராம்ல தங்க செயின் போடுவேன் பாரு என்றது. பெண் கொசு: நான் நம்புறேன் டியர், நீ இப்ப தூங்கு போ. ஆண் கொசு: உலகமே திரும்பி பாக்குற மாதிரி உனக்கு வைரத்துல நகை போடுவேன் பார். இப்போது ஆண் கொசுவை ஓங்கி அறைந்த பெண் கொசு, வாயால வடை சுடுறவனை கடிச்சிட்டு இங்க வந்து ஒளராதன் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். Thank you friends.